நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர்களின் முதல் பட்டியலை கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran வெளியிட்டுள்ள நிலையில், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு பல்வேறு கட்சிகளும் அமைப்புகளும் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர்களின் முதல் பட்டியலை கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா ஆசியுடன் நேற்று வெளியிட்டார். இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் இடைத்தேர்தலில் கழகத்திற்கு ஆதரவு தெரிவித்து பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் கழக துணை பொதுச் செயலாளரை சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே சமாதான மக்கள் கட்சியின் மாநில பொருளாளர் பிஷப் ஆண்டனி சாமி தலைமையில் அக்கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் கிறிஸ்தவர்கள் திருச்சியில் கழக அமைப்பு செயலாளர் திரு ஆர் மனோகரனை திருச்சி வடக்கு மாவட்ட கழக அலுவலகத்தில் நேரில் சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். திருச்சி மாவட்ட எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகள் கழக அமைப்பு செயலாளர் திரு ஆர் மனோகரன், மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு ஜே சீனிவாசன் ஆகியோரை சந்தித்து கழக வேட்பாளருக்கு ஆதரவை தெரிவித்தனர்.